அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். HARI TN 23 VLOGS பார்த்து கொண்டு இருக்கிற அனைத்து நேயர்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தம்பி பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து யுவராஜ். இவர் பேர் நம்ம அரியூர் தங்க கோயில் கிட்டே இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா நான் வந்து எதாச்சியாக பார்க்கும்போது அந்த நம்ம மது பிரியர்கள்லாம் விட்டுட்டு போன பாட்டிலை வந்து எடுத்து அதை எடுத்து பேக் பண்ணிகிட்டு இருந்தார். நான் கேட்டேன், இதை வச்சு என்னப்பா பண்ணுற அப்படின்ட்டு. இதை எடுத்துன்னு போயிட்டு கடையில் வந்து எடைக்கு போட்டுட்டு படிப்பு செலவுக்காக எடுத்துக்கிறேன்னாரு. அவர்கிட்ட வந்து நான் வந்து வேறு ஏதாவது ஒரு உதவி வேணுமா, பணமாவோ துணியாவோ செப்பல் இந்த மாதிரி ஷூஸ் எதனா வேணுமா, எதுவுமே வேணான்னு சொல்லிட்டார். இந்த காலத்தில் வந்து இப்படி ஒரு தம்பி பார்க்குறது பெரிய விஷயம். அங்கங்கே பசங்க பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளையாடிக்கணும், வீடியோ கேம் விளையாடிக்கிட்டு வந்து எந்தெந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறாங்க. இந்த மாதிரி பசங்களை வந்து நம்ம வந்து ஊக்கப்படுத்தணும். இவர் வந்து இந்த வேலையை வந்து டெய்லி செய்கிறாப்படி. ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது அவரோட மெச்சூரிட்டி வந்து ரொம்ப நல்ல ஃப்யூச்சருக்கு எடுத்துன்னு வரதுக்கான என்னோடய முழு ஒத்துழைப்பு எப்போவுமே இருக்கும். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். நம்ம HARI TN 23 VLOGSக்கு புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.